ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
எம்மா சீக்கிரம் ரூபாய் எடுத்து கொடுமா. இல்லடா உங்க அப்பாட்ட போய் வாங்கி தரேன். அம்மா எம்மா எதுக்கிட்டி அலறியா? டூர் போக போறானாமா, 2000 ரூபாய் பணம் கேட்டிருக்கானாமா, நீங்களும் தரேன்னு சொல்லி சொல்லிட்டீங்களாமா? டி காலேஜ்ல இருந்து போறாங்களாமா, போயிட்டு வரட்டுமே. என்னம்மா போயிட்டு வரட்டும்? நான் காலேஜ் படிக்கும் போது டூர் கூட்டிட்டு போனாங்க, நான் போகணும்னு சொன்னதுக்கு விட்டீங்களா நீ? அழறாத டி, நீ படிக்கும்போது கொரோனா டைம் டி. கொரோனா டைம்ல எங்க அனுப்புறதுன்னு சொல்லி பயந்துட்டு தான் உன்னை அனுப்பல. அம்மா அதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, அவனும் போக கூடாது. அப்பா அவனை போக சொல்லிட்டாங்க. என்ன உனக்கு? அம்மா அப்பாவே போக சொல்லி சொல்லிட்டாங்க, உனக்கு என்ன? நீ போறதா நானும் போக கூடாதா? ஆமா நான் போகல, நீயும் போக கூடாது. அம்மா பாரும்மா இவள, ரெண்டு பேரும் மரியாதையா போயிருங்க. இல்லன்னு வச்சுக்க இருக்க கோவத்துல ரெண்டு பேரையும் மண்டை உடைச்சு விட்டுருவேன். நான் போறேம்மா. அம்மா என்னம்மா நியாயம் இது? அவன் டூர் போக வேண்டாம்னு சொல்லி சொல்லுங்கம்மா. அம்மா உங்ககிட்ட தான் சொல்றேன். என்ன டீ ரொம்ப ஒரு படியா குதிச்சுக்கிட்டு இருக்க? போ, அவன் டூர் போறான், சும்மா அலறிட்டு இருக்காத. யாருக்கும் இந்த வீட்ல என் மேல பாசமே இல்ல. எதையாவது உளறிட்டு இருந்த வந்து காலை முறிச்சு போடுவேன். மக்களே மக்களே. எம்மா சொல்லுங்கம்மா. என்ன எழுந்துட்டானா மக்களே? ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆ எழுந்துட்டாமா. என்ன என்ன
என்னம்மா?
ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, போவோமா?
ஆ வாங்கம்மா போலாம்.
உனக்கு எதுவும் வேலை இருக்காப்பா?
இல்லம்மா இல்ல, மதியத்துக்கு மேலதான்.
வா அப்ப வெயிலுக்கு முன்ன போயிட்டு வந்துருவோம்.
ஆ
எம்மா வரும்போது எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்கம்மா.
என்ன பாப்பா வேணும்?
ஐஸ்கிரீம் ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ஆ
அவ பூட்டிட்டு பத்திரமா இரு மக்களே. ஆட்டுமா. எங்க இன்னைக்கு நேரமா வந்துருவீங்களா?
ஏன் வனிதா என்ன?
இல்லைங்க நேரமா வந்துட்டீங்கன்னா பக்கத்து ஊர் வரையும் போய் ரெண்டு துணி எடுத்துட்டு வரலான்னு பார்த்தேன்.
எத்தனை துணி தாம்மா எடுப்ப நீ? பீரோ அவ்வளவு துணியும் சேலையா தான் இருக்கு, இதுக்கு மேலேயும் துணி எடுக்க போறியா?
எங்க பீரோ அவ்வளவு துணி இருக்கு? இப்படி சொல்லி சொல்லியே தான் எனக்கு ஒரு சேலை கூட இல்லவே இல்லை. 2-3 வருஷம் ஆச்சு ஒரு துணி எடுத்து. துணி எடுக்கிறது கூட இத்தனை சண்டை போட வேண்டியதா இருக்கு இந்த வீட்டில். 4 இடத்துக்கு நான் நல்ல துணி போட்டு போனாதானே உங்களுக்கு மதிப்பு இருக்கும்.
எம்மா படத்தை போட்டுருவா.
என்ன 5000 10,000க்கா சேலை கேட்குறேன்? ஒரு 1000த்துக்கோ 2000த்துக்கோ தானே கேட்குறேன்.
நீ காலங்காத்தால ஒப்பாரி வைக்காத, என்னால வர முடியாது, நீ வேணா போய் எடுத்துக்க.
ரூபா கொடுத்துட்டு போங்க.
வரலனாலும் போறதுக்கு ரெடியா தானே இருக்க, அப்புறம் எதுக்கு இப்படி ஒரு படத்தை போட்ட?
ரூபாய் கொடுத்துட்டு போங்க.
கிளம்புறப்ப ஃபோன் பண்ணு, ஆபீஸ்ல இருந்து ரூபா கொடுத்து விடுறேன். பிள்ளைக்கு 4 துணி நல்ல துணியை எடுத்துட்டு வா.
சரிங்க. அப்பா இன்னைக்கு போய் நல்ல துணி அள்ளிட்டு வந்துடணும்.
யாரு ரமா மாதிரி இருக்கு? ஏ ரமா, ரமா.